ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. உடலில் உணர்திறன் வாய்ந்த உறுப்புகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு என்னன்னு தெரியுங்களா? அது கண்கள் தாங்க. இந்த கண்கள் நம்மளுடைய உலக அழகாக வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கண்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதற்கு அவசியமாக ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மாறி வரக்கூடிய உலகத்தில் உணவுப் பொருட்கள், பழக்க வழக்கங்களில் நம்மளுடைய அதிக பிரச்சனைகளில் இன்றைக்கி பலரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா அது கண் ரீதியான பிரச்சனைகள் தான். ஏன்னா இந்த பிரச்சனைகள் வர வர அதிகரித்துட்டே போயிட்டுருக்கு. சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு இந்த பார்வையெல்லாம் வந்து குறைபாடுகளெல்லாம் ஏற்படுது. அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு கண்ணாடி அணியக்கூடிய சூழ்நிலையானது ஏற்பட்டுடுது. இது போல் கண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை கண்டிப்பாக நம்மளுடைய உணவில் வந்து சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும். அதில் குறிப்பாக விட்டமின் ஏ மற்றும் கால்சியம், விட்டமின் இ இது போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அடிக்கடி நம்மளுடைய உணவுகளில் சேர்த்து வரும் பொழுது கண் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இல்லாமல் போகும். மேலும் இந்த கண் பிரச்சனைகள் தீர்வதற்கு முறைப்படி என்னென்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும், என்ன உணவுகள்லாம் சாப்பிடணும் அப்படின்றத எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய உடல் உறுப்புகளில் கண் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுங்க. ஸோ அப்படிப்பட்ட கண் பிரச்சனைகளானது தீர்வதற்கும் உங்களுடைய பார்வையை தெளிவாக்கி ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் முக்கியமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கக்கூடிய எட்டு வகையான உணவுப் பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக கண் தொடர்பான நோய்களை தவிர்க்கலாங்க. அதுவும் இளம் வயதில் கண் பார்வை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளானது இன்று பெருமளவு அதிகரித்து வரக்கூடிய நிலையில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சத்துமிக்க ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களை வந்து கொடுத்து பழகுங்க. ஸோ உங்கள் ஃபேமிலியில் யாராவது கண்ணாடி போட்டிருக்காங்களா, கண் பிரச்சனைகளோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கண் பிரச்சனைகள் பாதிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லாருமே முட்டை, அதாவது நாள் ஒன்றுக்கு இரண்டு முட்டைகள் நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். ஏன்னா முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரு உங்களுடைய கண் பார்வையினுடைய தரத்தை வந்து அதிகமாக்கி கொடுக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கண்ணுடைய பராமரிப்புக்கு இந்த முட்டை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ உங்கள் கண்களில் இருக்கக்கூடிய கண் புரை ஏற்படுறது இது மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கும் இந்த முட்டை ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மேலும் உங்களுடைய கண் தொடர்பான நோய்களை தடுத்து கண்களை ஆரோக்கியமாக பாதுகாத்து வச்சிருக்கிறதுக்கு இந்த முட்டை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ தினந்தோறும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டு முட்டைகள் வந்து கொடுப்பது நல்லது. அதுவும் ஆல்ரெடி வந்து கண் பார்வையால் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இதை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் இனிப்பு உருளைக்கிழங்கு, அதாவது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லக்கூடியது.
ஏன்னா இந்த ஒரு உணவுப் பொருட்களில் தான் பீட்டா கரோட்டின் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பீட்டா கரோட்டின் என்ன பண்ணுன்னா உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் ஏவாக வந்து மாறி நிறைய விஷயங்களை வந்து செயல்படுத்தும். விட்டமின் ஏவாக எடுத்துக்கும் பொழுது விட்டமின் ஏ கண் மற்றும் தொற்று அபாயத்தை வந்து குறைச்சி நல்ல ஒரு தெளிவான பார்வையை வந்து கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். மூணாவதாக பார்க்கக்கூடிய பொருள் என்னென்னா கேரட். இந்த கேரட்டில் விட்டமின் பீட்டா மற்றும் கரோட்டின் இது எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம தொடர்ந்து, அதாவது வாரத்தில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தினம்தோறும் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக கண் பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். மேலும் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த குருட்டு பார்வையானது கண்டிப்பாக தீர்ந்து, முக்கியமாக இந்த விட்டமின் ஏ குறைவாக இருக்கும் பொழுது தான் இது மாதிரியான நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் தினம்தோறும் உங்களுடைய உணவில் கேரட் சாப்பிடுங்க. முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த கேரட்டை அடிக்கடி வந்து உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகள் மற்றும் காய்கறிகள். இதில் விட்டமின் சி மற்றும் இ அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய கண் புரை இது மாதிரியான ஏற்படக்கூடிய நோய்களை வந்து இது தடுத்து நிறுத்தும். ஸோ கண்புரை உள்ளிட்டவையெல்லாம் நீண்ட நாள் இருந்துச்சு அப்படின்னா அது கண் நோயை வந்து ஏற்படுத்தி அபாயத்தை வந்து ஏற்படுத்திடும். இந்த மாதிரியான கண் நோய் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய அன்றாட உணவில் கீரை வகைகளை அதிகமாக வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த ஒரு கீரையை அன்றாடம் உங்களுடைய உணவில் கடையலாகவோ பொரியலாகவோ அல்லது துவையலாகவோ நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது உங்களுடைய கண் பார்வையானது தெளிவு பெறும். அடுத்தபடியாக சிட்ரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள். சிட்ரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் அப்படின்னா திராட்சை பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை இது போன்ற சிட்ரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், அதாவது விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் அன்றாடம் உங்களுடைய உணவில் சேர்த்து வரும் பொழுது உங்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களானது நல்லா இயங்கி ஆரோக்கியத்தை அதிகரித்து கொடுக்கும். ஸோ இதனால் கண் பார்வையானது தெளிவு பெற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக சிட்ரஸ் பழங்களையும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பருப்பு வகைகள். இதில் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கக்கூடியது அப்படின்னா பாதாம் தாங்க. ஊற வைத்த பாதாமை அன்றாடம் உங்களுடைய உணவில், அதாவது தினசரி மூன்று அல்லது நான்கு பாதாம்கள் நீங்கள் எடுத்து வரும் பொழுது உங்களுடைய கண்களுக்கு தேவையான அனைத்து விதமான சக்திகளும் வந்து கிடைக்கும். இந்த பாதாமை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதுனால நிறைய மாற்றங்கள் உடலில் ஏற்படும். அதில் குறிப்பாக கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நட்ஸ் பொருட்களை உங்களுடைய உணவில் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்களில் நரம்பானது வலுவடைய ஆரம்பிக்கும். இந்த கண்ணினுடைய நரம்புகள் வலுவடைய ஆரம்பிக்கும் பொழுது கண்களுக்கு ஒரு புத்துணர்வானது ஏற்படுத்தும். இதனால் இந்த ஒரு நட்ஸ் வகைகளையும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடலாம். கண்களுடைய பார்வை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியான பார்வைகளை எல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதையும் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக மீன். மீன் வந்து கண்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஸோ கண் பார்வையை அதிகரிக்கணும், கண்ணினுள்ள இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடிக்கடி உங்களுடைய உணவில் மீன் வகைகளை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே உதவியாக இருக்கும்.
கண் பார்வையை அதிகரிக்க உதவக்கூடிய ஒரு விதமான பொருட்களில், அதாவது உணவுப் பொருட்களில் இதுவும் ஒன்று தாங்க. பெரும்பாலும் ஒரு சிலருக்கு மீன் சாப்பிட பிடிக்காது. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஒரு சில மீன்களை வந்து நிறைய பேர் வந்து விரும்புகிறதே கிடையாது. ஆனால் மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஆனது கண்களுடைய பார்வையை வந்து தெளிவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால் மங்கலான பார்வை இருக்கக்கூடியவங்களாம் அடிக்கடி நீங்கள் மீன் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுடைய பார்வை சரியாகுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது மாதிரி எண்ணிலடங்காத பொருட்களானது கண்ணினுடைய பார்வையை சரி செய்யறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடிய முக்கியமான உணவுப் பொருட்களில் கேரட் ஒன்று, அடுத்தபடியாக கீரை, மாம்பழம், பப்பாளி பழம் மற்றும் காய்கறிகள், பால் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது விட்டமின் ஏ ஆனது அதிகமாகவே வந்து கிடைக்கும். அடுத்ததாக ரிபோப்ளேவின். இது அதிகமாக சோயாபீன்ஸ், பன்னீர், ப்ரொக்கோலி இதிலெல்லாம் அதிகமாகவே இருக்குது. மேலும் இதோடு பார்த்திங்கன்னா விட்டமின் பி டூ மற்றும் ரிபோப்ளோவினுடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதையும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு வரும் பொழுது உங்களுடைய கண் பார்வையானது சரியாகும். மேலும் கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய பொருட்கள் பாதாம், வால்நட், ராஜ்மா, ஓட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக கால்சியம் இருக்கிறதுனால இந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி சாப்பிடும் பொழுது உங்களுடைய கண் பார்வைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்ததாக விட்டமின் இ. விட்டமின் இ ஆனது அதிக அளவு இலை, காய்கறி இது போன்ற விஷயங்கள்ல தான் இருக்குது. இதை தாண்டி முழு கோதுமை, முந்திரி பருப்பு இவற்றிலும் இருக்குது. அதனால் உங்களுடைய உணவில் நீங்கள் எதையும் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஒமேகா த்ரீ. இது வந்து டூனா, காணாங்கழுத்தி, மீன், ஆளி விதை, சியா சீட்ஸ், வால்நட்டு இதில் எல்லாத்துலேயுமே இந்த ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிறதுனால இந்த உணவுப் பொருட்களையும் நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது கண் பார்வை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பதிவில் கண்ணினுடைய பார்வை தெளிவாகுவதற்கு என்னென்ன உணவுகளை எல்லாம் அடிக்கடி நம்மளுடைய உணவில் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த பதிவில் கொடுத்துட்ருக்கக்கூடிய பொருட்களில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடித்தமானது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.